Puducherry சட்டசபை கூட்டத்தொடர் ஜூலை முப்பத்தி ஒன்றில் கவர்னர் உரையுடன் தொடங்கியது. ஆகஸ்ட் இரண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை முதல்வர் Rangasamy தாக்கல் செய்தார். இன்று கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு பதிலளித்து முதல்வர் பேசினார். கவர்னர் உரை கடந்த ஆண்டில் நிறைவேறிய திட்டங்கள், புதிய ஆண்டில் வரப்போகும் திட்டங்களை கோடிட்டு காட்டுவதாக இருந்தது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபையில் பேசும்போது மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி பேசினர். அதுதான் எம்எல்ஏக்கள் மக்களின் எண்ணமாகவும் உள்ளது. ஆட்சி பொறுப்பில் இருந்து பார்க்கும்போதுதான் எத்தனை சிரமங்கள் உள்ளது என்பது தெரியும். கடந்த முறை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பினோம். மாநில அந்தஸ்துக்கு வாய்ப்பில்லை என தெரிவித்திருந்தாலும் மத்திய அரசு நிச்சயமாக தனி மாநில அந்தஸ்து தரும் என்ற நம்பிக்கை உள்ளது. தனி மாநில அந்தஸ்து அதிகாரம் இல்லாததால் ஒரு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த முடிவதில்லை. மூன்று மாதத்தில் நிறைவேற்ற வேண்டும் என நினைப்பதை மூன்று ஆண்டுகளாகியும் நிறைவேற்ற முடியாத நிலை உள்ளது. பாசிக், பாப்ஸ்கோ நிறுவனங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக பல சலுகைகள், திட்டங்களை அறிவித்தோம். ஆனால் இன்று சம்பளமே போட முடியாத நிலை உருவாகிவிட்டது. இதை நினைக்கும் போது கடுமையான கோபம் வருகிறது. ஆனாலும் இவற்றை இயக்கவும் செயல்படுத்தவும் என்ன செய்ய முடியும் என்பதை ஆராய்வோம். திட்டங்களை முழுமையாக செய்யாததற்கு காரணம் மாநில அந்தஸ்துதான். பார்லிமென்டில் நமது எம்பிக்கள் தனி மாநில அந்தஸ்துக்காக குரல் கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.